ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Toyota எட்டிஎஸ்ங்க. இந்த காரை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி மூணு ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் லைவில் இருக்குங்க. காரோட டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். அவுட்டோர் அண்ட் இன்டோர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் இது வரைக்கும் வண்டியில் ரன் ஆயிருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்சம் வரைக்கும் கிடைக்கும். sedan இல் diesel வேரியன்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டியை வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல பெட்டரான ப்ரைஸில் வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸில் வாங்கி கொடுக்கலாம். லோனு நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். ஸோ ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.